அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOS Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரை நோயை எளிதில் கட்டுப்படுத்தக்கூடிய, அது கூடவே சேர்த்து அதனால் வரக்கூடிய துணை நோய்களையும் விரைவாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான். நம்ம கோயில்களில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையுமே பார்த்தீங்கன்னா அரிதான மருத்துவ குணங்களும் சிறப்பான மருத்துவ குணங்களும் வாய்ந்ததாக தான் இருந்திருக்கு. அருகம்புல்லேருந்து, வேம்புலேருந்து, துளசியிலிருந்து அந்த மாதிரி ஒரு அற்புத மூலிகை தான் வில்வம். சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பல மருந்துகளில் இந்த வில்வம் சேர்க்கப்படுது. அப்படி இந்த வில்வம்க்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலை சர்க்கரை நோயை விரைவாக கட்டுப்படுத்துறதா ஆய்வுகள் சொல்லுது. கூடவே அதனுடைய வேர் பட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 54% சர்க்கரையோடைய அளவை குறைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சராசரி 3 மாத சர்க்கரையினுடைய அளவாக சொல்லக்கூடிய HbA1c லெவலை கிட்டத்தட்ட 1-லிருந்து 1.5% வரைக்கும் வில்வமே கட்டுப்படுத்துறதா சொல்லப்படுது. ஸோ அப்படி சிறப்பு வாய்ந்த வில்வம் சர்க்கரை நோயினால வரக்கூடிய துணை நோய்களை விரைவாக குணப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர். அதில் அதனுடைய என்சைம்ஸ்னு சொல்லக்கூடிய நொதிகளான SGOT, SGPT இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதனால் அதீத பசி இருக்கும், இல்லைன்னா பசியின்மை மாதிரி எப்போ பார்த்தாலும் வயிறு தும்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபேட்டி லிவரோடைய பிரச்சனைகள் தான். இதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த கல்லீரலினுடைய நொதிகளை சீர் செய்யக்கூடிய தன்மை வில்வத்துக்கு இருக்கு. அதே மாதிரி இரத்த கொழுப்பினுடைய அளவு, சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோய்க்குன்னு போகும் பொழுதே இரத்த கொழுப்பை பரிசோதனை பண்ணிட்டு அதுக்காக மருந்துகள் கண்டிப்பாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது இல்லைங்களா? அந்த மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த வில்வத்துக்கு இருக்கு. கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய LDL level, VLDL level இது ரெண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் வில்வத்துக்கு இருக்கு.
சர்க்கரை நோயாளிகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதும் சரி, பிரெயினுக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பாக சொல்லப்படக்கூடிய ஸ்ட்ரோக் ப்ராப்ளமும் சரி, ஸோ இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பக்கவாத மாதிரியான பிரச்சனைகளுக்கும் வில்வம் வந்து ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. அது கூடவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து குடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு அவங்க உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய தேவையான சத்து பொருட்கள் உறிஞ்சப்படவே மாட்டேங்குதுங்கிறதான் அவங்களுடைய பிரச்சனையே. அதை சீர் செய்யக்கூடிய தன்மையும் வில்வத்துக்கு இருக்கு. கூடவே நரம்பு தொந்தரவு அப்படிங்கிறது சர்க்கரை நோயாளிகள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். கையை தூக்க முடியல, பிளவுஸ் போட முடியல, பனியன் கழட்ட முடியலை, அதே மாதிரி காலில் செருப்பு இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, கலண்டு போகிறது தெரிய மாட்டேங்குது, கால் மதமதப்பாக இருக்குது, குத்தலாக இருக்குது, ஊசி குத்துற மாதிரியான உணர்வு இருக்குது, நெருப்பில் வச்ச மாதிரி கால் எரியுது, படுத்த பிறகு மட்டும் எரியுது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சர்க்கரை நோயால் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நரம்பு தொந்தரவுகள்னால ஏற்படக்கூடியது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு செல்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த மைலின் ஷீத் அப்படிங்கிறது வந்து சீர்கேடு அடையிறதுனாலையும் அது வந்து பார்த்தீங்கன்னா இத்து போகிற மாதிரி போயிடும். ஸோ இந்த பிரச்சனையை வந்து சீர் செய்யக்கூடிய தன்மை, அந்த மைலின் ஷீத்தை வந்து திரும்பியும் உருவாக்கி நரம்பு செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து வில்வத்துக்கு இருக்கு. அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு தொடர்ச்சியான பாத பாதிப்போ தோள்பட்டை பாதிப்போ இருக்கு அப்படிங்கும் பொழுது வில்வம் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். அதே மாதிரி ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. டைப் 1 டயபெட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிடிக்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிட்டுருக்கு. ஸோ அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வில்வம் வந்து ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்துக்கும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய தன்மையும் வில்வத்துக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இந்த வில்வத்தில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து டேனின் அப்படிங்கிற சத்து பொருள் இருக்குது. ஸோ டேனின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு துவர்ப்பு சுவை உள்ள ஒரு பொருள் தான். உங்கள் குடலினுடைய உள் பகுதியை வந்து அது வந்து அப்படியே லைன் பண்ணி வந்துடும். அந்த மாதிரி உள்பகுதியில் ஒரு கோட்டிங் மாதிரி இந்த டேனின் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரை முழுமையாக உறிஞ்சப்படுவதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த டேனின்க்கு இருக்கு. அப்போ சர்க்கரை முழுமையாக உறிஞ்சப்படாமல் அது வெளிப்படும் பொழுது இரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். இதுதான் நிறைய ஆங்கில மருந்துகள் செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. அது வில்வத்தில் இருக்கக்கூடிய இந்த துவர்ப்பு சத்துள்ள டேனின் வந்து செய்யுது அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வு.
இது கூடவே அதில் இருக்கக்கூடிய குவாசிட்டின், ரூட்டின் இது ரெண்டுமே என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்தத்தில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்துது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்சுலின் தன்னுடைய வேலையை முழுமையாக செய்ய வைக்கணும். இன்சுலின் சுரந்தாலும் நமக்கு அதனோட வேலை முழுமையாக நடக்க மாட்டேங்குதுங்கிறது பிரச்சனை, இன்சுலின் சுரக்கவே மாட்டேங்கிறதுங்கிறது பிரச்சனை. ஸோ அந்த வேலை முழுமையாக நடக்கிறதுக்கு அந்த சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம உண்ட உணவும் இன்சுலினும் சேர்ந்து சர்க்கரை பொருளாக இருந்து அதை ஒரு முழுமையாக சேர்ந்து எனர்ஜியாக மாறக்கூடிய தன்மை, நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய மாவு பொருளான சர்க்கரை பொருளும் அதே மாதிரி இன்சுலினும் சேர்ந்து எரிந்து நமக்கு எனர்ஜியாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். அது இந்த வில்வத்தில் இருக்கக்கூடிய குவாசிட்டினும் ரூட்டினும் செய்யக்கூடியதாக சொல்லப்படுது. கூடவே வில்வம் வந்து மாவு பொருளுடைய மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து துரிதப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. அப்படி இந்த வில்வத்தை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 5லேருந்து 10 வில்வ இலைகளை ஒரு செம்பு சொம்புல வந்து ஒரு 150 to 200 ml தண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு டம்ளரோ அல்லது வந்து ஒரு செம்பு சொம்போ வந்து எடுத்து அதில் இந்த வில்வ இலைகளை வந்து ஒரு 5லேருந்து 10 இலைகள் போட்டு தண்ணி, சுத்தமான தண்ணி போட்டு நைட்டு மூடி வச்சுடுங்க. காலையில் எழுந்திரிச்சு இந்த வில்வ இலைகளை மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் எடுத்துக்கலாம். பச்சை வில்வ இலைகள் கிடைக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து பொடியாகவும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதெல்லாம் எங்களுக்கு டெய்லி ஞாபகம் வச்சு பண்ண மாட்டோம் அப்படிங்கிறவங்க வெறும் வில்வ இலை பொடியவே நீங்கள் டெய்லி ஒரு 2 to 3 grams morning and evening சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெந்நீரில் கலந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் நான் சொன்ன அத்துணை நன்மைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயை உணவு மூலமாகவே கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசையாகவும் இருக்கு. ஏன்னா மருந்துகள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதனோட பக்க விளைவுகளும் சேர்ந்து துன்புறுத்தும் பொழுது அவங்களால இந்த பிரச்சனைகளை டாலரேட் பண்ண முடியறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அவங்க சர்க்கரையோடைய அளவை விரைவாக கட்டுப்படுத்தக்கூடிய பல தனி மூலிகைகள், ஆவாரம் பூல இருந்து நிறைய மூலிகைகள் இருந்தாலும் வில்வம் சர்க்கரை நோயை மட்டும் அல்லாது துணை நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அறிவோம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில இன்றைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல பித்தம் அதிகரிச்சா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பித்த கஷாயம் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாத பித்த கஃபம் இந்த மூன்று விஷயமுமே வந்து நிறைய பேருக்கு வாதம் அதிகரிக்கிறதோ, பித்தம் அதிகரிக்கிறதோ, கஃபம் அதிகரிக்கிறதோ எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ ஈவன் நம்ம பாட்டிமார்கள்லாம் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உடம்பு ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா பித்தம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய எண்ணங்களில் வந்து ஒரு அதீத நிலை இருக்குது, சரியான தூக்கம் இல்லாத நிலை இருக்குது, நிறைய கோபம் வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் படபடப்பாகும்போது உங்களுக்கு பித்தம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிமார்கள் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஸோ பித்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் பொழுது உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய அறிகுறிகளை வந்து உண்டாக்கும். முதல் விஷயம் நமக்கு செரிமான கோளாறுகளை வந்து உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம பித்தம் ஆரோக்கியமாக இருக்குது, நார்மலான ஒரு பேலன்ஸ்டான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய செரிமானம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ பித்தம் அதிகரிச்சிருக்கும் அப்படின்னா நமக்கு அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகளோ அஜீரண கோளாறுகளோ வந்து இருக்கலாம். ஸோ கூடவே வந்து நமக்கு வயிற்று பகுதியில் எப்பவுமே ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பித்தம் வந்து அதிகரிச்சிருக்கிறதுக்கான அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து உடம்பை கொஞ்சம் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக சீரகம், சோம்பு, வெந்தயம் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. கூடவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ வாரத்தில் 2 நாள், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் வெள்ளி இந்த 2 கிழமைகளையும், ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் புதன் சனி இந்த நாட்களில் வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு வழக்கத்தை உண்டாக்கிட்டோம் அப்படின்னா பித்தத்தை ரொம்ப அழகாக வந்து குறைக்கலாம். ஸோ கூடவே இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கான கஷாயமும் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பித்த கஷாயம் வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து கீழா நெல்லி, கரிசாலை, சீந்தில், அது கூட கடுக்காய், நெல்லிக்காய், சுக்கு, நீர்முள்ளி. ஸோ இந்த ஒரு மூலிகைகள்லாம் சேர்ந்து நம்ம கஷாயமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ கரிசாலை, கீழா நெல்லி, சீந்தில் இது எல்லாமே வந்து நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே சமயத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட்டையும் வந்து குறைக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய், கடுக்காய். ஸோ இந்த நெல்லிக்காய் கடுக்காய் அப்படிங்கிறது வந்து நெல்லிக்காய்க்கு பித்தத்தை குறைக்கிறது தான் முதல் ஒரு எஃபெக்டாக வந்து இருக்கும். ஸோ அதை தான் சித்தர்கள் வந்து அந்த பாடலை தொடங்கும் போதே நெல்லிக்காய்க்கு பித்தம் குறையும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நெல்லிக்காய் வந்து பித்தத்தை குறைக்கும். அதே மாதிரி கடுக்காயும் வந்து வாத பித்த கஃபம் மூன்றையுமே வந்து குறைக்கக்கூடியது. செரிமான மண்டலத்தையும் வந்து இது ஆரோக்கியமாக வச்சுருக்கும். சீரண சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அது கூட வந்து சுக்கும் வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ பித்தத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. நீர்முள்ளி வந்து உடம்போட வெப்பத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ நீர்முள்ளி வந்து ஒரு பெஸ்ட் டயூரிட்டிக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ பாடியில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத நீரை வந்து வெளியேற்றி உடம்போட வெப்பநிலையை வந்து குறைக்கக்கூடியது. அதனால் பித்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த பித்த சமணி கஷாயத்தை வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் வந்து நார்மலான ஒரு லெவலுக்கு வரும். ஸோ கூடவே உடல் அளவில் வெப்பம் நல்லா குறையிறதையும் மனதளவில் வந்து மனப்பதட்டம் குறையிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பித்த சமனி கஷாயம் எப்படி செய்யறது இப்போ நம்ம பார்க்கலாம். பித்தத்தை குறைக்கக்கூடிய பித்த சமனி கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கரிசாலை, இந்த கரிசாலையை வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். கீழாநெல்லி பொடி, சீந்தில், கடுக்காய், நெல்லி வற்றல், சுக்கு, நீர்முள்ளியோட சூர்ணம், அதாவது பொடி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஒன்றா கலந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வந்து நம்ம இப்போ கஷாயமாக்கலாம். ஒரு 200 ml தண்ணியை வந்து நம்ம சூடாக்கிக்கலாம். அதில் ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த கஷாய பொடியை வந்து நம்ம கலந்துடலாம். ஸோ பித்த சமனி கஷாய பொடி. இந்த கஷாயம் நல்லா கொதிச்சு 4ல் 1 பாகமாக, அதாவது ஒரு 50 ml அளவுக்கு குறுக வச்சு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி இந்த கஷாயத்தை பயன்படுத்தலாம். கஷாயம் இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு, இதை வடிகட்டிடலாம். ஸோ இந்த பித்த சமனி கஷாயத்தை வாரத்தில் 2லேருந்து 3 நாட்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பம், அதே மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், மன அழுத்தம் உண்டாகிறது, இந்த மாதிரி பித்தம் அதிகரிச்சதுனால வரக்கூடிய விளைவுகளை நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த பித்த சமனி கஷாயம் என்னால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னால் போட்டு ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பித்த சமனி கஷாயம் வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து கிடைக்குது. ஸோ இந்த பித்த சமனி கஷாயம் வந்து காலை இரவு 2 வேளையும் நம்ம உணவுக்கு முன்னாடி ஒரு 15 ml ஒரு அரை டம்ளர் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடம்புல பித்த சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பித்த சமனி கஷாயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா பித்த சமனி கஷாயம் வந்து நீங்கள் வாங்கியும் பயன்படுத்தலாம். ஸோ பித்த சமனி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து ஆன்லைன்லேயே வந்து கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஸோ நாளை இதே போன்ற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரியில ஒரு ரெண்டு இளைஞர்கள் அவங்களுக்கு வாழ்க்கைக்கு எது டேர்னிங் பாயிண்டா அமையுது. பொதுவா தப்பு செய்யற எல்லார் மேலேயும் நாம எல்லாரும் கோவப்படுறதுங்கிறது ரொம்ப சகஜம்தான். ஆனா அந்த கோபத்தை கொஞ்சம் நம்ம பொறுமையா ஹேண்டில் பண்ணோம்னா ஒரு பெரிய வாழ்க்கை மாற்றமே நடக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு கதையில நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பழக்கடை வச்சிருந்த ஒரு முதலாளி. அவர் கடை வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பெரிய கடை. ஊர்லயே நிறைய பழங்கள் அவருக்கு கொள்முதல் பண்ணுவார், அதை வியாபாரம் செய்வார். நிறைய நிறைய வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு முழுக்கவே ஊர் முழுக்க உண்டு. சரி, இந்த கடைக்காரருடைய கடைக்கு ரெகுலராக வர்றவங்களும் உண்டு, வெளியூர்லேருந்து வந்து அப்பப்போ வாங்கிட்டு போகிறவங்களும் உண்டு. ஏன்னா அது முக்கியமான ஒரு இடத்துல ஒரு ஜங்ஷனில் அந்த கடை இருக்குது. இப்படி அந்த பரபரப்பாக வியாபாரம் போய்கிட்டு இருந்த ஒரு நாளில் அந்த கடைக்கு ஒருத்தர் பெரியவர் வந்தார். அந்த பெரியவர் வந்தவர், அங்கே நிறைய பழங்கள் இருக்குது, எல்லா வெரைட்டியும் கிட்டத்தட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாட்டு பழங்கள் முதற்கொண்டு வர வச்சு அவர் விற்பார். வியாபார லாபம் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பெரியவர் வந்தவர் என்ன பண்ணுவார்னா, அந்த வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து ஒரு 2 பழம் 3 பழம் அதை தான் கையில் எடுத்துட்டு வாழைப்பழத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாரு. பொதுவாக ஆப்பிளோ மாதுளையோ வேற வேற பழங்கள் நம்ம வாங்குறோம்னா அந்த பழங்களை வந்து அப்படியே திருப்பி திருப்பி பார்ப்போம், உள்ள சரியா இருக்கா, இந்த பக்கம் சரியா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து தானே வாங்குவோம். ஆனால் இந்த கடைக்காரருக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இந்த பெரியவர் வந்தாரு, வாங்குறது 2 பழம் 3 பழம் தான். ஆனால் அதை ஒரு 10-15 நிமிஷம் எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இந்த 3 பழத்துக்குள்ள காசை மட்டும் கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டாரு. சரி, வித்தியாசமா ஏதோ வாங்குறாருன்ட்டு விட்டுட்டாரு. திரும்ப ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு மறுபடியும் அந்த பெரியவர் வராரு. அதே மாதிரி ஒரு 3 வாழைப்பழம் தான் எடுக்கிறாரு. 3 வாழைப்பழத்தையும் எடுத்தவர் திரும்ப திரும்ப அதை எப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்தவர் மறுபடியும் அந்த 3 வாழைப்பழத்துக்கு என்ன காசோ அதை மட்டும் கொடுத்துட்டு அதை தான் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த கடைக்காரருக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. வாங்குறது 3 பழம், இதுக்கு இவ்வளோ நேரமா இவர் பண்ணுவார்? இவர் வாழைப்பழத்தை இப்படி திருப்பி திருப்பி பார்க்கறத பார்த்தா வாடிக்கையாளர்கள் மற்றவங்க இருக்காங்கல்ல, வித்தியாசமா பார்க்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அடுத்த தடவை வந்தாருன்னா இவரை பிடிச்சி என்னன்னு கேட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்தார். ஒரு 4-5 நாள் ஆச்சு. மறுபடியும் அதே பெரியவர் வந்தாரு. அதே மாதிரி மற்ற எந்த பழங்கள் இருக்கிற அந்த செக்ஷனுக்கெல்லாம் போகாம வாழைப்பழத்துக்கிட்ட மட்டும் போனாரு. அதே மாதிரி ஒரு 3 பழத்தை எடுத்து வச்சு இப்படி சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருந்தார். முதலாளி இப்ப கடுப்பாயி வந்து, ஐயா நீங்க வந்து பழம் வாங்குறீங்க அதெல்லாம் சரி, எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க, அது உங்க விருப்பம். ஆனா இந்த வாழைப்பழத்தை மட்டும்தான் வாங்குறீங்க, அதுவும் 3 பழம் தான் வாங்குறீங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு நேரம்? அதை எடுத்து இப்படி பாக்குறீங்க அப்படி பாக்குறீங்க, சுத்தி சுத்தி ஒரு வாழைப்பழத்தை இவ்வளவு நேரம் சுத்தி பாக்குற ஆள் நீங்க மட்டும்தான் அப்படின்னு அவர் எரிச்சலா சொன்னாரு. பெரியவர் சொன்னாரு, ஆமா இப்ப என்ன அதனால அப்படின்னு. இல்லைங்க வாழைப்பழத்தை போய் இப்படி பாப்பீங்களான்னு இவர் என்ன டென்ஷன் ஆன உடனே அப்ப அந்த பெரியவர் ஒரு கேள்வி கேட்டாரு, இந்த பழங்களை எல்லாம் நீங்க எங்கிருந்து கொள்முதல் பண்றீங்க அப்படின்னு. கடைக்காரர் சொன்னாரு, பழக்க கடைக்காரங்கள்ட்ட தான், இப்ப யாரு தோட்டம் வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து தான் வாங்குறேன், இது என்ன கேள்வி அப்படின்னாரு. நீங்க எங்கிருந்து வாங்குறீங்கன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் பதில் சொல்றேன் அப்படின்னாரு. பெரிய அந்த முதலாளி கடுப்பாகி அதெல்லாம் முடியாதுங்க போங்க அப்படின்ட்டு விரட்டி விட்டாரு. திரும்ப 4-5 நாள் கழிச்சு மீண்டும் பெரியவர் வராரு. அதே நடக்குது. பழத்தை எடுத்து வச்சு கையில பாத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப முதலாளி ஒரு எரிச்சலே ஆயிட்டாரு. நிச்சயமா இவரு பழம் வாங்க வர்றவர் இல்லை, வேற என்னமோ இருக்கு அப்படின்னுட்டு மறுபடியும் போய் அவர்கிட்ட சொன்னா கேட்க மாட்டீங்களா ஐயா அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சாரு. பெரியவர் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாரு, இந்த வாழைப்பழங்களை எல்லாம் எங்க இருந்து நீங்க கொள்முதல் பண்றீங்க, எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னாரு பெரியவர். கடைக்காரர் சொன்னாரு, இங்க பாருங்க, ஒரு பெரிய தோட்டத்துல இருந்து மொத்தமா அதை விளை வச்சு தர்றாங்க, அவங்க கிட்ட இருந்தா வாங்குறேன், இப்ப என்னன்றீங்க அப்படின்னு. இந்த பெரியவர் உடனே சொன்னாரு, இல்ல நீங்க வந்து இதை எங்கிருந்து வாங்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு. இப்ப முதலாளிக்கு கொஞ்சம் திக்குன்னு இருந்துச்சு, முகமே மாறிடுச்சு. கடையை விட்டு ஒரு 10 அடி தள்ளி அந்த பக்கம் ஓரமா அந்த பெரியவரை கூட்டிகிட்டு போனாரு. என்னையா கேக்குறீங்க நீங்க அப்படின்னு. உண்மையை சொல்லுங்க, இந்த பழங்களை எல்லாம் நீங்க நிஜமா எங்கிருந்து வாங்குறீங்கன்ன உடனே அப்ப முதலாளி, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அப்ப இந்த பெரியவர் சொன்னாரு, இந்த பழத்தை எல்லாம் நீ எங்கிருந்து திருடிட்டு வரியோ அந்த தோட்டத்துக்கான முதலாளி நான் தான். என் தோட்டத்து பழம் என்னங்கிறது எனக்கு தெரியாதா? என்னோட பழத்தையே எடுத்துட்டு வந்து எனக்கே நீ விற்ப, அதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா அப்படின்னு இவர் கோபமா கேட்டாரு பெரியவர். இப்ப முதலாளிக்கு திக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு. ஊர்லயே பெரிய கடை, நிறைய கொள்முதல் செஞ்சு நிறைய வியாபாரம் ஆகிற பெரிய டேர்ன் ஓவர் நடக்கிற ஒரு கடை. அந்த கடை முதலாளி இப்படி அல்பத்தனமா வாழைப்பழத்தை திருடிட்டு வந்து விற்கிறாருங்கிற விஷயம் வெளியில போச்சுன்னா ஒட்டுமொத்த மரியாதை வியாபாரம் எல்லாமே போயிருங்கிறதுனால பெரியவர் காலில் டபக்குன்னு விழுந்துட்டாரு. இப்ப பெரியவர் சொன்னாரு, நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க தெரியுது, இதை யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரிஞ்சு ஆகணும், அதுக்காகத்தான் நான் இத்தனை முறை இங்க திரும்ப திரும்ப வந்தேன் அப்படின்னு உடனே முதலாளி உண்மையை சொல்லிட்டாரு. இல்ல, உங்க தோட்டத்துல வேலை பார்க்குற உங்க வேலைக்காரங்க 2 பேர் தான் பழத்தை எடுத்துக்கிட்டு வந்து அப்பப்போ 2 தாறு 4 தாருன்னு எனக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு குறைஞ்ச பணத்தை கொடுத்துட்டு அதை எடுத்து நான் அதிக லாபத்துக்கு வித்துட்டு இருக்கேன். அந்த 2 பையங்களும் இவங்க தானே, அந்த 2 பையங்க பேரையும் சொல்லிட்டாரு. இப்போ இந்த முதலாளி அந்த உண்மையை ஒத்துக்கிட்டாரு. பழக்கடை தோட்டத்து பெரியவருக்கு யாரு திருடங்கிற உண்மை தெரிஞ்சு போச்சு. சரியா? இப்ப இந்த நேரத்துல கோபப்படாம இந்த பெரியவர் ஒரு வேலை பண்ணாரு. என்னன்னா, நாளைக்கு காலையில இந்த 2 பையங்க திருடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க 2 பேரையும் இந்த நேரத்துக்கு இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மறுநாள் காலையில பழக்கடைக்காரர் அவருக்கு யார் பழத்தை திருடி கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அந்த 2 பையங்களையும் வர வைக்கிறாரு. இப்போ பெரியவர் வராரு, தோட்டத்துக்கு முதலாளி. வரும்போதே 2 தள்ளு வண்டி கொண்டு வராரு. இந்த 2 தள்ளு வண்டி நிறைய பழங்களோட வருது, வாழைப்பழங்களோட வருது. இந்த 2 இளைஞர்களையும் கூப்பிடுறாரு. அவங்கள்ட்ட இந்த 2 தள்ளு வண்டியையும் கொடுத்து, உங்க 2 பேரும் பொறுப்பு, காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள இந்த எல்லா பழத்தையும் வித்து தீர்த்துட்டு லாபத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவங்க 2 பேரும் வெயில்ல நடந்து நடந்து தெரு தெருவா போய் பழங்களை விற்கிறாங்க, லாபம் சம்பாதிச்சுட்டு வர்றாங்க. சாயங்காலம் வந்து பெரியவரையும் பழக்கடை முதலாளியையும் சந்திக்கிறாங்க. அப்ப பெரியவர் சொன்னாரு, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு அனுபவம் அப்படின்னு. ஐயா, காலையில இருந்து வேர்த்து விறுவிறுத்துருச்சு, உடம்பெல்லாம் வலிக்குது, ஆனாலும் சாயங்காலம் கொஞ்சோண்டு லாபத்தை பாக்குற போது அவ்வளவு மகிழ்ச்சியா திருப்தியா இருக்கு அப்படின்னாங்க அந்த 2 இளைஞர்களும். உழைச்சு சம்பாதிக்கிறதுனுடைய திருப்தியும் சந்தோஷமும் இதுதான். திருடி சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். ஆனா அதுல வர்ற பயமும் அந்த மன உறுத்தலும் உன்னைய தூங்கவும் விடாது, நிம்மதியா வாழவும் விடாது. எப்பவுமே உழைச்சுதான் சம்பாதிக்கணும்னு சொல்லி 2 இளைஞர்களுக்கும் அந்த தள்ளுவண்டிகளை பரிசா கொடுத்து இனிமே உழைச்சு வாழுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
நமக்கு யாராவது துரோகம் பண்ணும்போது கோபமும் ஆத்திரமும் வர்றதுங்கிறது சகஜம்தான். ஆனா அந்த நேரத்திலையும் நிதானமா யோசிக்கிறவங்க நிச்சயமா பெரியவங்க தானே. சிந்திக்கலாமா? நன்றி.